என்னுடைய நண்பர்களுக்கு அனைவருக்கும் வந்து இந்த சிறப்பான நிகழ்ச்சியை வந்து பண்ணதுக்கு அனைத்து சகோதரர்களுக்கும் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எல்லா மக்களும் வந்து நல்லா உழைச்சாங்க. நல்லா வந்து மதம் பார்க்காம சிறப்பாக வந்து பயணித்து நல்லா ஒரு 1000 பேர்த்த மக்களை திரட்டி அவங்களுக்கு உணவு கொடுத்து அவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு மதித்து எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த குழுவின் சார்பாக வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இப்போது ஒரு இஃப்தார் நிகழ்ச்சியை வந்து மட்டும் பெரிய லெவலில் இப்போ ஒன்று பண்ணியிருக்கோம். கோவை மாவட்டம் சேர்ந்து எல்லா பொள்ளாச்சி, திருப்பூர் எல்லா மாவட்டம் இளைஞர்கள் வந்து நம்ம இஃப்தார் நிகழ்ச்சிக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டுருந்தோம். மதம் கடந்த மனிதநேயம் சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் எடுத்து பண்ணியிருக்கோம். வேற்றுமை இல்லை, இங்கே எல்லாமே ஒற்றுமை தான். நாங்கள் இனிமேல் எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருப்போம். அதை நிலைநாட்டணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கோம். இங்கே வந்த எல்லா நெஞ்சார்ந்த உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுக்கப்புறம் இந்த வாலண்டியர்ஸ், தம்பிமார்கள், எங்கள் அண்ணன்மார்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கம். இன்று கோவை மாவட்டத்தில் அனைத்து இளைஞர்களும் ஒன்றிணைந்து இன்றைக்கி ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி ஒன்று நடத்தியிருக்கோம். இதில் கோவை மாவட்டம் இல்லாமல் பொள்ளாச்சி வரைக்கும் இருக்க எல்லா இளைஞர்களும் சேர்ந்து நாங்கள் இதை பண்ணியிருக்கோம். காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்டு எல்லாருமே சேர்ந்து இதை நடத்தியிருக்கோம். இதை வந்து மதம் கடந்த மனிதநேயம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்றைக்கி இதை நாங்கள் நடத்தி காட்டியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 1500 பீப்புள்ஸ் மேலே கலந்துக்கிட்டாங்க. இதை வந்து நாங்கள் இந்த நிகழ்வை கோவை மாவட்டம் மட்டும் இல்லாமல் இனி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வீதியிலையும் இதை இளைஞர்கள் கையில் எடுக்கிற மாதிரி நாங்கள் கண்டிப்பாக இதை நடத்தி காட்டுவோம். இதை வர அடுத்த ஒரு நம்மளோட ஒற்றுமையை வந்து சொல்கிற விதமாக நமக்குள்ளே எந்த வேற்றுமை இல்லை, மதம் சார்ந்த எந்த வேற்றுமை இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கும் விதமாக நாங்கள் இதை பண்ணி காமிச்சிருக்கோம். இதை வந்து இங்கே மட்டும் இல்லாமல் இனி தமிழகம் முழுக்கும் கண்டிப்பாக இதை நாங்கள் எடுத்துகிட்டு போவோம். நன்றி.